பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபையில, அந்த மஜ்லிஸ்ல ஒரு விஷயம் நடக்குது. சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்ட சில சிறை கைதிகளை கொண்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபையில நிப்பாட்டி வைக்கப்படுது. அந்த நேரத்துல ஒரு பொம்பளை என்ன செய்யறான்னு சொன்னா, எதையோ தீவிரமாக தேடுறா, எதையோ தீவிரமாக தேடுறா, தேடுறா. எந்த அளவுக்கு தேடுறான்டா, அங்கால அலையிறா, இங்கால அலையிறா, தேடுறா. இதன் வஜதத் சபியா, ஒரு சின்ன புள்ளைய என்ன செய்றா அவ? அப்படி கைக்கு எடுக்கிறா. அவ தேடினது அவட புள்ளைய. இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த புள்ளைய தேடி எடுத்தா. கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, இந்த பொம்பளை இந்த புள்ளைய எடுத்து தாண்ட வயித்தோட அணைச்சு கொண்டு இரக்கமாக பால் ஊற்றாவே. ஆமா யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அத்தரவுன ஹாதிஹில் மர்ஆ தாரிஹதன் வலதஹா ஃபின்னார். சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, என்ன இந்த பொம்பளை இருக்கிறாவே, இவட புள்ளைய இவன் நெருப்புல போடுவாவா? சஹாபாக்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? குல்னா லா வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக யா ரசூலல்லாஹ், இவ அப்படி ஒரு வேலையை செய்ய மாட்டாள். ஏன், என்ன காரணம்? தாய் இந்த அளவு இரக்கம் உள்ளவள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துறாங்க, தாயினுடைய இரக்கத்தை விடவும் அல்லாஹ்வுடைய அன்பு எப்படி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வரியில சொல்றாங்க. லல்லாஹு அர்ஹம், அல்லாஹு தஆலா மிகவும் இரக்கம் உள்ளவன். எந்த அளவு இரக்கம் தெரியுமா? பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. இந்த தாயோட, இந்த புள்ளையோட இந்த தாய் எந்த அளவு இரக்கம் உள்ளவளாக இருக்கிறாளோ, அதை விடவும் அவன் அடியார்களோட அல்லாஹ் இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான். சுபஹானல்லாஹ்.